இன்னைக்கு இந்த ஸ்டேஜில் கூட பாட்டை போடக்கூடாது, சீன்ஸ் எதுவுமே போடக்கூடாதுன்னு சொல்லி நெருக்கடி. இந்த படப்பிடிப்பு ஆரம்பிச்சதுலேருந்து நெருக்கடி. இந்த கதை பண்ணுறதுக்கு இந்த புக்ஸில் வந்ததெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு, செய்தியில் வந்ததெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு நான் போயிட்டு ஒரு 2 மாதம் பொள்ளாச்சியில் தங்கி பார்த்தேன். அதில் ஒரு சம்பவம் தான். என்ன ஒரு கொடுமைன்னா, பாதிக்கப்பட்ட பொண்ணு போய் வீட்டில் சொல்ல முடியல, இந்த மாதிரி இருக்குன்னா அடிப்பாங்கன்னு பயப்படுவாங்க பொண்ணுங்க. சரி, ரொம்ப நாள் திரும்ப திரும்ப வந்து மிரட்டுறாங்கன்னு சொல்லி சரி போலீஸ் ஸ்டேஷனில் போய் சொல்லுவோம்னு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாக்கா, அங்கே போலீஸ் ஸ்டேஷனில் நான் காப்பாற்றுறேமான்னு சொல்லி இவங்க ட்ரை பண்ணிருக்காங்க. வீடியோ வாங்கி வச்சு உங்கள் அம்மா அப்பா நான் பேரண்ட்ஸ் நான் அனுப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி இவங்க பாலியல் வன்கொடுமை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் அதிகமாக வரல, செய்தியில் வரல. நான் வந்து பொள்ளாச்சியில் உள்ள எல்லா விஷயமும் நான் ஃபுல்லாக கலெக்ட் பண்ணி தான் ஆதாரமும் வச்சிருக்கேன். சொல்கிறேன், சென்சார் ஆதாரம் இருக்கு என்கிட்ட அப்படின்ற தூக்கி வெளில போடுங்கிறாங்க. என்ன செய்யுது? நான் சொல்கிறேன் சார், நான் செய்தித்தாள் தான் என்னுடைய படத்துக்கு பேரே செய்தித்தாள் வச்சா பொருந்தும் அப்படிதான் சார் எடுத்திருக்கேன். இதில் என்ன சார் 109 கட்டு, 109 கட்டு கொடுக்குறதுக்கு என்ன சார் பிரச்சனை? அவங்க சொன்ன வார்த்தை என்னன்னா, ஃபர்ஸ்ட்டு சென்சார் போனதுமே என்எஃப்டி ஸ்டேட்டில் போட்டோம். படத்தை பார்த்துட்டு 2 மணி நேரம் படத்தை பார்த்துட்டு 4 மணி நேரம் விவாதம் பண்ணிட்டு என்னை கூப்பிட்டாங்க. இந்த படத்துக்கு சர்டிஃபிகேட் தர முடியாது. ஏன் சார், என்ன பிரச்சனை? இல்லை, ரெண்டு அரசியல் கட்சிக்குள்ள மோதல் வரும் இந்த படம் ரிலீஸ் ஆனா. என்ன சார் அப்படி ஒன்றும் பண்ணலையா சார்? 2 அரசியல் கட்சி மோதல் வரும், நாங்கள் சர்டிஃபிகேட் தர முடியாது, வேணா மேல்முறையீடு பண்ணுங்க, ரிவைசிங் கமிட்டி, நடிகை கௌதமி ஆர்டிஸ்ட் அவங்க தான் சேர்மேனு, 15 பேர் கொண்ட குழு பார்ப்பாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழிச்சு ரிவைசிங் கமிட்டி ஏற்பாடு பண்ணாங்க. படம் பார்க்கும்போது என்எஃப்டி தேட்டரில் போயிட்டு உட்காந்துருக்கேன். நானும் எனது நண்பர் தான் உட்காந்துருக்கோம். ஒவ்வொருத்தரும் வராங்க. பார்த்தா எல்லாம் துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்போட ஒரு சாமியார்லாம் வந்தாங்க. எனக்கு பயமாயிடுச்சு. அதுவும் மணிப்பூர்ல மத்திய பிரதேசல வந்தாங்க, எந்த ஊருன்னு எனக்கு தெரியல. என்ன அப்படி ஒன்றும் படம் எடுக்கலையே, என்னது இது? பொள்ளாச்சியில் 4000 பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, கிட்டத்தட்ட 40-50 பெண்கள் அங்கேயே கொண்டு புதைச்சிட்டாங்க. இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு சொல்ல போறேன்னு சொல்ல போனதெல்லாம் காணும், அடையாளமே இல்லை, யாரும் இதை பத்தி கண்டுக்கல. நான் ஆதாரம் வச்சிருக்கேன். இது இந்த படத்துக்கு போயிட்டு மணிப்பூர்ல இருந்து சாமியார்லாம் எதுக்கு வரணும்னு எனக்கு ஒரு ஒரு பயம் வந்துச்சு. நம்மளை சுட்டுக்கிட்டு போடுவாங்களா படம் உட்காந்துருக்கேன். திருப்பி ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் டிஸ்கஸ் பண்ணிட்டு அதை கூப்பிட்டாங்க. கௌதமி மேடம் கேட்டாங்க ஃபர்ஸ்ட் அந்த ஏஆர்ஓ. முதல்ல அவங்க சொன்னது என்னன்னா, ஒரு பேப்பர் கொடுத்து எனக்கு படத்துல எண்டு கார்டு போட்டுருக்கலாம், அதை எழுதுங்க, எழுதி கையெழுத்து போட்டு கொடுங்க, தூக்குறேன்னு. என்ன சார் போட்டிருக்கேன்? பாரதிராஜா படத்துல எல்லா டைரக்டர்ஸும் படம் முடியும் போது அந்த title card end card Bharathiraja sir அவர் ரசிகரானா அவர் எண்டு கார்டை போட்டு ஒரு பாயிண்டை முடிப்பார். நான் தான் சார் இந்த பொள்ளாச்சி நடந்த பாயிண்டை முடிச்சிருக்கேன். நீங்கள் அதில் கையெழுத்து போட்டால் தான் உங்கள்கிட்ட நான் பேசுவோங்கிறாரு ஏஆர்ஓ முத்துகிருஷ்ணன் சார். சரி என்னதான் பேசுகிறாங்க பாப்பேன்னு சைன் பண்ணி கொடுத்தேன். அது என்ன கார்டுனா, படம் முடியும் போது பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமை தொடருமேயானால் பொள்ளாச்சி 2ஆம் பாகம் தொடரும், மணிப்பூர் என்ற பெயரில் போட்டேன்.
இதுக்கு போயிட்டு இதை வந்து தூக்கணும் அப்படின்னா சார் இது என்ன சார் பொள்ளாச்சி, அதாவது பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமை தொடருமே, ஆனால் தான் தொடர்ந்தா தான் சார் நான் வந்து அடுத்த படம் பண்ண போறேன். அதை தூக்கணும் என்ன சார் தான்? அப்போ தூக்குனா அப்போ என்ன தொடருமா? இப்போ சென்சார் போர்டோட நோக்கம் என்ன, சென்ட்ரல் கவர்மெண்டோட நோக்கம் என்ன? பாலியல் வன்கொடுமை தொடருங்கிறீங்களா? நான் தான் கேட்குறேன், இதெல்லாம் இங்கே பேசவே கூடாது. சரி, அடுத்து என்ன பார்ப்போம்னு பார்த்தா பொள்ளாச்சிங்கிற டைட்டிலே தூக்கணும் சார். அந்த ஊர் நடந்தது, அதெல்லாம் அவங்க எதுவுமே ஏற்றுக்கல. நான் எவ்வளவோ ஆர்குமெண்ட் பார்க்குறேன், ஃபுல்லாக படத்தில் எல்லாத்தையும் பார்த்துட்டு 109 கட்டு மொத்தம். நான் என்ன தப்பாக பண்ணிட்டேன்? ஏதாவது ராமாயணத்தை பார்த்து எடுத்தேன், ஏதாவது கட்டு, ராமாயணங்கிறது கட்டு கதை, அதை எடுத்தானே நீ 1000 கட்டு கூட நான் கவலைப்பட மாட்டேன். இது பொள்ளாச்சியில் நடந்த கதை, இதை போய் எதுக்கு இப்படி கட் பண்றீங்க? நான் சொன்னேன் எதுவுமே பேசக்கூடாது. என்ன சார் பேசக்கூடாது? எங்கே பார்த்தாலும் வெறும் பாலியல் மயமா இருக்கு. முன்னெல்லாம் ஒரு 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 10 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பேப்பர் தொலைக்காட்சியிலலாம் என்ன வரும், எங்கேயாவது ஒரு பக்கத்தில் சிறுமி பாலியல் வன்கொடுமை, மாணவி பாலியல் வன்கொடுமை, கற்பழிப்பு, இப்படிதான் வரும். அது எப்போவாது ஒரு இடத்துல மாசத்துக்கு ஒரு முறை அப்படிதான் வரும். இன்னைக்கு பேப்பர்ல பாத்தீங்கன்னா இப்ப அந்த அந்த பெண்ணுக்கு ஒரு சிறுமி பாலியல் வன்கொடுமை பண்ணப்பட்டா உடனே அந்த பொண்ணு அந்த பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, காவல் நிலையத்துக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, குற்றவாளியை போயிட்டு பிடிச்சிட்டு வருவாங்க. பிடிச்சி வந்து கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க, கோர்ட்ல தண்டனை கொடுப்பாங்க, ஜெயிலுக்கு போவாங்க. இதான ஒரு ஒரு வரைமுறை, இதான ஒரு கட்டமைப்பு இருந்துச்சு. இப்ப அந்த கட்டமைப்பு அப்படியே நொறுங்கி கிடக்கு. இப்ப பேப்பர்ல ஒரு 10 வருஷமா பேப்பர்ல என்ன செய்தி வருது பாருங்க. பேப்பர் தொலைக்காட்சி எல்லாத்துலயுமே பேப்பர் எடுத்தா யாருக்கு? ஜனங்களுக்கு இல்ல, ஜனங்களை காப்பாத்துறவங்களுக்கு. பெண் போலீஸுக்கு பாலியல் தொல்லை, பெண் தலைமை காவலருக்கு பாலியல் தொல்லை, எல்லா ரெக்கார்டு வச்சிருக்கேன், பேப்பர் கண்டிஷன் வச்சிருக்கேன், பேப்பர்ல வந்து தான் பேசுறேன். பெண் சப் இன்ஸ்பெக்டருக்கு பாலியல் தொல்லை, பெண் இன்ஸ்பெக்டருக்கு பாலியல் தொல்லை, பெண் டிஎஸ்பிக்கு பாலியல் தொல்லை, பெண் எஸ்பிக்கு பாலியல் தொல்லை. அப்ப என்ன? சரி, பெண் எஸ்பி தான் பாலியல் தொல்லை வந்துட்டா அடுத்து யாரு பார்த்தா சரி இவங்கெல்லாம் யார் பிரச்சனை நீதிபதி போவாங்க. இப்போ ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ வருது, பெண் நீதிபதிக்கு பாலியல் தொல்லை. அவங்க என்ன சொல்றாங்க, எனக்கு வந்து தற்கொலை செய்து கொள்ள அனுமதி தாருங்கள்னு குடியரசு தலைவருக்கு லெட்டர் போட்டிருக்காங்க, கடிதம் எழுதியிருக்காங்க. அப்ப நீதிபதிக்கே இங்க வந்து பாதுகாப்பு இல்லைன்னா இப்ப அந்த இந்த பாலியல் பொள்ளாச்சி மேட்டர் எடுத்திருக்க, எனக்கு என்ன பாதுகாப்பு? எனக்கு பிரச்சனைனா யாருக்கிட்ட போவேன் சொல்லுங்க? பத்திரிகையை தான் சொல்லணும், வந்திருக்க தலைவர் தான் சொல்றேன். எனக்கு உயிருக்கு ஆபத்து இருக்குங்கிறதால தான் தலைவர்கள்ட்ட போனேன். எல்லாம் கேட்பாங்க என் ஃப்ரெண்டுலாம், ஏன் என்னப்பா தலைவர்கள் தான் என்ன காப்பாற்ற முடியும், பத்திரிகை தான் என்ன காப்பாற்ற முடியும். இப்ப நீதிபதிக்கு ஒரு எஸ்பி, பெண் எஸ்பிக்கு இல்ல, சூப்பரண்டா போலீஸுக்கு பாதுகாப்பு இல்ல, பாலியல் தொல்லை. இப்ப இந்த பிரச்சனையை நான் எடுத்திருக்கேன், பெண்களுக்காக நான் எடுத்திருக்கேன். இப்ப எனக்கு என்ன மாதிரி தொல்லைகள் வரும்? சரி, நீதிபதிக்கே பாலியல் தொல்லை. சரி, நான் இப்ப நேரா ராணுவத்துக்கு போறேன்.
ராணுவமே நீங்க வந்து என்னை வந்து காப்பாத்துங்கன்னு போனோம்னா, இப்ப ராணுவம் இப்ப மணிப்பூர்ல என்ன நடந்துச்சு, ஒரு வீடியோ வந்து அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. என்ன வந்தது, ஒரு ராணுவ வீரர் துப்பாக்கி கீழே வச்சுட்டு கதறான், நான் இங்க நாட்டை காப்பாத்துறேன், என் பொண்டாட்டிய 100 போலீஸ் 100 பேர் 100 கட்சிக்காரன் புத்து 100 பேர் சொல்றான், அழுதான். அப்பெல்லாம் வீடியோ பார்த்துருப்பீங்க. தூக்கிட்டு போயிட்டு மாறி மாறி கற்பழிக்கிறாங்க, பாலியல் வன்கொடுமை பண்றாங்க, கதறான், எல்லாம் பார்த்துருப்பீங்க, ரெக்கார்டு இருக்குன்ட்டு. அவர் ஒரு நாட்டோட ராணுவ வீரருக்கு மனைவிக்கே இந்த மாதிரி நடக்கலாம். அப்ப என்ன நாடு இது? பாரதியார் இருந்தா இப்ப என்ன கேட்டிருப்பாரு, இது என்ன பாரத தேசமா இல்ல பாலியல் தேசமா தான் கேட்பாரு. இப்ப அதை விட ஒரு பெரிய கொடுமை என்னன்னா, எல்லாம் அவங்க சொன்னதெல்லாம் நான் ஓகே பண்ணி, அந்த படம் வெளியில வரணும்னா கடன் வாங்கி நான் தயாரிப்பு, நானு டைரக்டர் மட்டும் இருந்தா பயமாயிருச்சு, எப்படி எல்லாருக்கும் செட்டில்மெண்ட் பண்றது என்னங்கிற ஒரு பயம் வந்துச்சு. சரி அப்புறம் ஒரு வழி, சரி என்ன பண்ணாலும் இப்போ ஓகே எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டு கொண்டு போய் கொடுக்குறாங்க. பொள்ளாச்சி டைட்டில் கொடுத்தனால ஃபர்ஸ்ட்டு அந்த பொள்ளாச்சி தூக்கிட்டு அப்புறம் 3 முறை சென்சார் மாற்றி மாற்றி இப்போ கருப்பு பூமின்னு கொண்டு போய் கொடுத்தேன். இது கருப்பு ஒரு சிஜி கிராஃபிக்ஸ் பண்ணால் 50,000 செலவாகும். ஒரு டைட்டில் மாற்றினா போய் சங்கத்தில் பதிவு பண்ணணும். இவ்வளவு பண்ணி வெரிஃபை அதை பப்ளிசிட்டி கிளியரன்ஸ்லாம் வாங்கி கொண்டு போய் எல்லாம் பண்ணி அவங்க சொன்ன 109 கட்டுங்க உடன்பட்டு கொண்டு போய் படத்தை கொண்டு போய் கொடுத்தா சமர்ப்பிச்சாச்சு. நேத்தி சென்சார் போர்டு ஆன்லைனில் ஸ்டேட்டஸ், நேத்தி தான் ரிசல்ட் வருது எனக்கு. சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தா நேத்தி வந்து ஆன்லைனில் ஸ்டேட்டஸ் என்ன வருதுன்னா பார்த்ததுமே அதிர்ச்சி ஆகிடுச்சு. உடனே நான் ஐஏஎஸ் சென்சார் ஆர்ஓ பாலமுருகன் சாருக்கு ஃபோன் பண்ணி கேட்குறேன், சார் என்ன சார் அதிர்ச்சியாக இருக்குது சார் எனக்கு, என்ன சார் கருப்பு பூமி வச்சிருக்கேன், இதை போய் மாற்ற சொல்லி அனுப்பியிருக்கேன் என்ன சார் அப்படின்னு. ராத்திரி முழுக்க நான் தூக்கம் இல்லை. ஆமாங்க கருப்பு பூமி நீங்கள் வைக்கக்கூடாது சார், பொள்ளாச்சி அங்கே கேஸ் நடந்துட்டு இருக்கீங்க, அதை தூக்கிட்டேன். என்ன சார் கருப்பு பூமின்னா சார் இது என் தாய் மண்ணு சார், என் தாய் நாடு மணிப்பூர். எனக்கு இப்போ அதிர்ச்சி ஆயிடுச்சு, இந்த டைட்டிலே இப்போ இல்லைங்கும் போது அதான் அண்ணாட்ட சொன்னேன்னா பாடலை நிறுத்துங்க, இப்போ ரிலீஸ் பண்ணுவானா, இதுக்கு இது என்ன செய்யணும் ஒரு தீர்வு கண்டுபிடி. நேத்தி சர்டிஃபிகேட் கிடைக்கும் போது இந்த டைட்டிலும் தூக்குனா அப்போ இது கருப்பு பூமின்னு நான் சொல்லக்கூடாதுன்னா இப்போ நீங்கள் என்ன பூமின்னு சொல்றீங்க? சென்சார் போர்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் தான். இப்போ என்ன பூமின்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியல எனக்கு. மணிப்பூர் பாலியல் பூமி ஆயிடுச்சு, மத்திய பிரதேசம் பாலியல் பூமி ஆயிடுச்சு, உத்தரப்பிரதேசம் பாலியல் பூமி ஆயிடுச்சு. அப்ப தமிழ்நாடு அந்த நோக்கமா? இப்ப சென்சார் போர்டு யாருக்கு சப்போர்ட் பண்றீங்க? சரி கற்பு பூமியை தூக்கணும்னா இது எங்க தமிழரோட பாட்டி, ஒரு பெண்ணு எப்படி வாழணும் அப்படிங்கிறது ஒரு நினைவு சின்னம். இதை தூக்க சொல்றாங்க. ஏன்னா என்ன அர்த்தம் இப்போ? இதை தூக்க சொல்ல உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு சென்சாருக்கு? வாங்க பொது வெளிக்கு போவோம், பொது வெளியில உட்காருவோம், வாங்க சென்சார் போர்டு இருக்கிற மொத்த அதிகாரி வாங்க, நான் வரேன், மக்கள் பார்க்கட்டும். நான் என்னங்க தப்பு பண்ணிட்டேன்? உண்மையை நடந்ததை எடுத்திருக்கேன். இதை வந்து சொல்லக்கூடாதுன்னா சரி உண்மையை சொல்லக்கூடாது தடுக்கிறீங்க, ஓகே நான் ஒத்துக்கிறேன். பொய்யானதுக்கு ஏன் சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்க? இதை நான் பேசணும், சென்சார் நான் கேட்கணும், தலைவர்களாக விசாரிக்கணும். திருநாவுக்கரசனும் திருமாவளவனும் வந்துட்டு இருக்காங்க, இது நியாயம் கேட்க தான் நான் வரேன். அதாவது உண்மை, அதாவது உண்மையை சொன்னா சென்சார் தர மாட்டேங்கிறீங்க, ஓகே நான் ஒத்துக்கிறேங்க.
பொய் சொல்றாங்களே என்ன? இப்ப தொலைக்காட்சியில வர அனைத்து விளம்பரமும் பொய். நல்லா நீங்க பாருங்க, அதாவது அனைத்து விளம்பரமும் பொய். ஏன்னா சென்சார் சர்டிஃபிகேட் எல்லா விளம்பரங்களுக்கும் சென்சார் சர்டிஃபிகேட் கொடுத்தா வருது. சர்டிஃபிகேட் இல்லாமல் யாரும் பண்ண முடியாது. ஒரு விளம்பரம் நல்லா பார்த்துங்க, ஒரு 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 முன்னணி நடிகை ஒரு மைக் எடுத்துட்டு போயிட்டு பேசுவாங்க, உங்க பேஸ்ட்ல உப்பு இருக்காம்பாங்க. உப்பு இல்லை, உப்பு அதிகமாக இருந்தா, உப்பு இல்லைன்னா கொட்டிடுவாங்க, பல்லுலாம் சொத்த பல்லாகி நாலு அடியில் கொட்டிடும்னு சொல்லி பயமுறுத்துவாங்க. இதுக்கு சென்சார் போர்டு கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒரு விளம்பரத்துல ஒரு ஒரு துணை நடிகர், குணச்சித்திர நடிகர் போயிட்டு கேட்பாரு, உங்க பேஸ்ட்ல உப்பு இல்லை தானே, ஏன் உப்பு இல்லைன்னா உங்க பல்லு எல்லாம் கொட்டி, இங்க உப்பு இருந்தா கொட்டிடுன்னு சொல்றாங்க, உப்பு இல்லைன்னா கொட்டிடுன்னு சொல்றாங்க. ரெண்டு விளம்பரத்துக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறேன், வெரி குட்னு. இது எப்படி? அப்ப பல் டாக்டர் எது உண்மை? அப்ப பணம் வாங்கிட்டு சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்களா? இப்ப பல்லு டாக்டர் இருக்காங்க, பல் மருத்துவர் மாணவர் இருக்காங்க, பல்லு ஆராய்ச்சி கழகம்லாம் இருக்கு. இப்ப இவங்கெல்லாம் இவங்களோட அனுமதியோட வருதுன்னா எப்படி இது? உப்பு இருந்தாலும் கொட்டிடுங்க, உப்பு இல்லைனாலும் பல்லு போயிருந்தா என்ன அர்த்தம்? உலகத்துல இது வரைக்கும் எந்த நாட்டிலையுமே, இந்தியாவில மட்டும் இல்லை, எந்த நாட்டிலையுமே இன்னும் தலையில முடி வளர்றதுக்கு, கொட்டின முடி வளர்றதுக்கு மருந்து கண்டுபிடிக்கல. இது ரெக்கார்டு இருக்கு, எல்லாருக்கும் தெரியும். இது சென்சார் போர்டுக்கு தெரியாதா? சென்ட்ரல் கவர்மெண்ட் தெரியாதா? பார்லிமெண்ட்ல பாதி பேருக்கு தலையில முடி இல்ல, நீங்க டெஸ்ட் பண்ணலாம்ல. வருது பாருங்க, இவங்க சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. 1000 ஒரு நாளைக்கு 1000 விளம்பரம் வருது. ஆனா தலையில உள்ள முடி வளர்றதுக்கு இன்ன வரைக்கும் எந்த நாட்டிலுமே மருந்து கண்டுபிடிக்கல. ஆனா நீங்க விளம்பரம் கொடுக்குறீங்க, ஒரு நாள்ல முடி வளருன்னு சொல்றான், ஒரு வாரத்துல தரையை தொடுங்கிறான். இன்னொரு விளம்பரம் பாருங்க, நான் சொல்றதெல்லாம் உண்மை, சீரியல் பார்த்தா தெரியும், அந்த தொலைக்காட்சி விளம்பரத்தை பார்த்தா தெரியும். ஒரு ஒரு கையை தடவும் போதே ரெண்டு சுடுதண்ணில கையை கழுவுறீங்க, அதுக்குள்ள கையில முடி முளைச்சு இப்படிலாம் வளர, இதுக்கெல்லாம் சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்க. அதாவது பொய்யான தகவல். இன்னொரு உண்மையை சொல்றேன் பாருங்க. அதாவது நடிகர் பிரபு சார் ஒரு விளம்பரம் பண்ணியிருப்பாங்க. ஒரு டப்பா ஓப்பன் பண்ணி ஒரு சொட்டு அது மருந்து அது மூக்கில் வச்சு இழுப்பாங்க. ஒரு நொடியில சளி, ஜலதோஷம், மூக்கடைப்பெல்லாம் போயிருமா. ஒரு நொடியில சளியெல்லாம் போகுதுன்னா இப்போ மருத்துவமனையில வந்து மருந்து கொடுக்குறாங்க, ஒரு வாரம் அவங்க சளி ஒரு வாரத்துக்கு ஏன் மருந்து எழுதி கொடுக்குறாங்க? அது சரியான சிறப்புன்னு ஒன்று சாப்பிட சொல்றாங்க. அப்போ சளிக்கு மாத்திரை கண்டுபிடிச்சதெல்லாம் நம்ம மருத்துவர்கள் எல்லாம் பொய்யா? இப்போ இதுக்கு எப்படி நீங்க இது பண்ண? நான் அண்ணாமலை இன்ஸ்டியூட்ல யோகா ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு மூச்சை உள்ள இழுக்கிறதுக்கே 3 செகண்ட், 4 செகண்ட், அந்த அதிகபட்சம் 5 செகண்ட் ஆகும், 5 நொடி ஆகும். வெளியில கொண்டு வர்றதுக்கு ஒரு 5 நொடி ஆகும். அப்ப 10 நொடி உள்ள போயிட்டு வர்றதுக்கே நீ ஒரு நொடியில சளி மூக்கடைப்பு எல்லாம் போயிரும்னா அவன் சொல்றான், நீ வந்து பண்ற இது வந்து சர்டிஃபிகேட் கொடுக்குற வெரி குட்னு சர்டிஃபிகேட் கொடுத்தா டிவியில வருது. நான் உண்மையை பண்ணி வச்சிருக்கேன், சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்க, யோசிக்கிறேன், தர மாட்டேங்கிறேன். அப்ப இதுக்கு என்ன, இது என்ன, அப்ப இது என்ன தீர்ப்பு, என்ன நியாயம்? எனக்கு நியாயம் வேணும். என்ன இது எப்படி?
இதுதான், அதாவது பொய் சொன்னா சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க, உண்மையை சொன்னா சர்டிஃபிகேட் கொடுக்கல. இதுதான் இப்போ உள்ள பிரச்சனை. அதாவது என்னுடைய படங்கள் மொத்தமுமே, அதாவது எல்லாமே இந்த மாதிரி பெண்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துற மாதிரி தான் நான் படம் எடுத்துட்டு இருக்கேன். இப்போ என்னுடைய அடுத்த படம் இப்போ இயக்குநர் சங்கத்தில் செல்வமணி சார் அவர்கள் தலைமையில் 2500 பேர்கிட்ட கதை கேட்டு 52 கதைகள் தேர்வு செய்யப்பட்டிருக்கு. அதில் 10 படத்தை ஐசரி கணேஷ் ஐயாவே தயாரிக்கிறேன்னு இருக்காங்க. அந்த 52 ஸ்கிரிப்டில் நானும் ஒரு ஸ்கிரிப்ட் ஓகே பண்ணியிருக்கேன். அப்போ அந்த கதை என்னன்னா பாலியல் தான், அதுவும் பாலியல் வன்கொடுமை தான். அதாவது நவீன முறையில் நடக்குது இப்பெல்லாம் பாலியல். அதாவது ஒரு சில இடத்துல நான் சொல்றேன், 5 பெண்கள் வேலை பார்க்குற இடத்துல ஒரு பெண்களுக்கு பாலியல் தொல்லை நடக்குது. 5000 பெண்கள் 10,000 பெண்கள் ஒரு நிறுவனத்தில் ஒரே ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறாங்கன்னா அங்கே எப்படி நடக்கும்? அங்கே இருக்காது. சப்போஸ் அந்த பொண்ணு பாலியல் பாதிக்கப்பட்டு வெளியில போய் சொல்ல முடியாது. சொன்னா அந்த கம்பெனி நடத்துறவங்களாம் ஆட்சி அதிகாரத்தில் முக்கியமான போஸ்டிங்கில் இருக்காங்க. எப்படி அந்த பொண்ணு போய் வெளில சொல்ல முடியும்? தற்கொலை பண்ணிக்கும். இது ஒரு பக்கம் நடந்துட்டு, இதுதான் அடுத்த கதை. ஆர்கே செல்வன் சார்ட்ட தான் ஜூம் காலில் கதை சொல்லி ஓகே பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ அடுத்த படம் என்ன வந்து எப்படி 15 கோடி ரூபாய் பட்ஜெட், இந்த படத்துக்கு எப்படி என்ன நம்பி பைனான்சியர் வருவாங்க, படம் எப்படி பணம் பண்ண யோசிப்பாங்கல்ல. இவன் நேசமுரளி படம்னா சென்சார்ல மாட்டிக்கும், நிறைய காட்சியை கட் பண்ணுவாங்க. இதுல 109 கட்டுனா அதுல எத்தனை கட்டு வரும்? அதுவும் பாலியல் வன்கொடுமை தான். கண்டென்ட் எப்படி? இதுதான் எனக்கு பிரச்சனை. எனக்கு வந்து இந்த படம் எடுத்ததுலேருந்து எனக்கு பிரச்சனை, எனக்கு பாதுகாப்பு இல்லை. அதுதான் தலைவர்கள்லாம் நான் வர வச்சு கேட்டிருக்கேன். ஏன்னா எங்க பார்த்தாலும் இதான் எல்லாம் ஃபுல்லா பாலியல் மயமா இருக்கு. இந்த படம் எனக்கு இது பிரச்சனை இல்லை, இந்த கற்பு பூமிக்கு ஏன் தரமாட்டேறாங்க? அதுக்கு எனக்கு நீதி வேணும். அதான் பத்திரிகை நீங்க தான் கேட்டு சொல்லணும். இதுல இன்னும் ஒரு விஷயத்த சொல்லி முடிச்சுக்கிறேன். இன்னும் ஒரே ஒரு பாயிண்டை சொல்லி ஆகணும். அதாவது ஃபர்ஸ்ட் சென்சார்ல சர்டிஃபிகேட் தர முடியாதுக்கு ரீசன் சொன்னது என்னன்னா, 2 பொலிட்டிக்கல் கட்சியில மோதலை உருவாக்குற மாதிரி நீங்க படம் எடுத்துறீங்க. நாங்க 2 கட்சி, சரி 2 கட்சினா என்ன தெரியும், தமிழகத்தில் 2 கட்சி பெரிய கட்சி. அப்போ இவங்க என்ன சொல்றாங்க, சொல்றது யாரு? சேர்மன் கௌதமி மேடம். அவங்க இப்ப சொல்லிட்டு எங்க போயிருக்காங்க? இடையில ஒரு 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 4 நாளுக்கு முன்னாடி ஒரு போட்டோ பார்த்துட்டு அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஒரு இப்ப 2 கட்சியில மோதல் உண்டாகும்னு சொன்னா அதுல ஒரு கட்சியில போய் நீங்க இணைஞ்சிருக்கீங்க. இப்ப நீங்க இப்போ நான் வந்து அந்த ஒரு கட்சி நீங்க இணைஞ்ச கட்சியில உள்ளதான் பாலியல் குற்றவாளிகள் எனக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்போ நான் என்ன செய்யறது? இப்ப நீங்க 109 கட்டு கொடுத்துறீங்க. ஒருவேளை அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க, இந்த படத்தை சின்ன பண்ணமாக்கி சதைச்சிட்டு வா, நான் உங்களுக்கு சீட்டு தரேன்னு சொன்னாங்களா? எப்படி இதை அனுமதிக்க முடியும்? அப்ப நீங்க ஒரு கட்சியில நீங்க நேரா போயிட்டு காங்கிரஸ்ல சேர்ந்துருந்தா இந்த சந்தேகம் எனக்கு வந்திருக்காது. நீங்க நேரா போயிட்டு தமிழக வாழ்வுரிமை கட்சியில சேர்ந்தா எனக்கு சந்தேகம் வந்திருக்காது. நீங்க கம்யூனிஸ்ட் கட்சியில சேர்ந்தா எனக்கு சந்தேகம் வந்திருக்காது. நீங்க விடுதலை சிறுத்தை கட்சியில சேர்ந்தா எனக்கு சந்தேகம் வர்றதில்லை. நீங்க மக்கள் நீதி மையத்துல போய் சேர்ந்தா கூட எனக்கு சந்தேகம் வந்திருக்காது. நீங்க போய் நான் எந்த படத்தை நான் எந்த கட்சிக்காரங்க எந்த 109 கட்டு எதுக்கு கொடுத்தீங்க? ஒரு கட்சியில உள்ள நீங்க இத்தனை பேரை நீங்க வந்து சொல்லிருக்கீங்க, அட்டாக் பண்றீங்க. அப்ப 109 கட்டு கொடுத்துட்டு போய் நீங்க அந்த கட்சியிலேயே சேர்றீங்களா? அப்ப நான் எப்படி நம்புறது உங்களை? இதுதான் நான் சொல்லணும்னு நினைச்சேன். இன்னும் நிறைய பேசணும்னு நினைச்சேன். இன்னும் ஒரு மணி நேரம் பேசுவோம் சென்சார் போர்டை பத்தி. நிறைய உண்மை எல்லாத்தையும் என்கிட்ட ஆதாரம் இருக்கு.